Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 800 நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணாமல் ரொம்ப நாள் விட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் அமையும் அப்படிங்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெட்ரோல் டேங்கில் எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் நம்ம பெட்ரோல் டேங்குக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் பெட்ரோல் ஃபில் பண்ணி நம்ம கூடிய ப்ரீத்தர் ஓஸு, அதாவது கார்பரேட்டரோட அவுட்புட்லேருந்து வரக்கூடிய ஓஸை மேல் டாப்பில் கொடுக்கணும். பம்புக்கு இன்புட் ஆகக்கூடிய ஓஸை கீழே அடியில் வர கொடுக்கணும். அடியில் வர கொடுத்துட்டு நம்ம மேனுவலாக இப்படி செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் செக் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஃபியூல் பம்புக்கு போகக்கூடிய லைனு. இந்த வெள்ளை கலர் லைன் பார்த்திங்கன்னா கார்பரேட்டர்லேருந்து அவுட் ஆகக்கூடியது. இந்த வண்டியில் வந்திங்கன்னா டேங்க்லாம் க்ளீன் பண்ணி போட்டோம், ஆனால் சரியாக ஃபியூலு சப்ளை எடுத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இதை வந்து நல்லா ஏர் லீக் ஆகாத மாதிரி டைட்டாக இப்படி அடைச்சிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபியூல் சப்ளையில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு டேரெக்டாக, சாரி பெட்ரோல் டேங்கில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா டேரெக்டாக ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். வேறு எந்த கனெக்ஷனுமே கொடுக்கல. செல்ஃப் அடித்து பார்க்கலாம். இதே மாதிரி மைலேஜ் செக் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தடு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வண்டி பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிட்டு ரொம்ப நாள் கழித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறவங்க டேரெக்டாக பெட்ரோல் லைனில் உள்ள ஓஸில் கொடுத்தா ஸ்டார்ட் ஆகாது. ஏன்னா அந்த பெட்ரோல் டேங்கை க்ளீன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஃபியூலுக்கு தேவையான சப்ளையை இன்புட் அவுட்புட் கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.